அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த தொகுப்பில் நம்ம பேச போகிறது என்னென்னா, நம்முடைய ஆயுளை பற்றி. ஒரு மனிதன் வாழறான், இறக்குறான், நோய் வாயில் இறக்குறான், ஆக்சிடெண்ட்டில் இறக்குறான், எப்படியோ இறந்து போகிறான். எத்தனை வருடம் வரைக்கும் அவனுக்கு நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக ஒரு மனிதன் இருந்தான்னா எத்தனை வருஷம் வரைக்கும் இருப்பான்? இப்போ நமக்கு தெரிஞ்சு ஒரு 80 வயதில் உள்ளவங்கள நிறைய பேர் பார்த்துருப்போம். 90 வயது, 100, 110 வயதெல்லாம் ஒரு சிலரை அரிய ஒரு சில பேரை நம்ம பார்த்துருப்போம். இப்போ உண்மையிலே ஒரு மனிதன் எத்தனை வருடம் தான் வாழ முடியும்? அறிவியல் பூர்வமாக ஒரு மனிதன் எத்தனை வருடம் வாழ முடியும் அப்படின்னா 160 வருடங்கள் அவனால் வாழ முடியும். ஆனால் வாழறது இல்லை, ஆனால் 160 வருடங்கள் அவனால் வாழ முடியும். இந்த கணக்கை எதை வச்சு சொல்கிறாங்க? பொதுவாக நம்முடைய சராசரி வயது ஒரு மனிதனுக்கு 72 வயது மேக்சிமம் சொல்கிறாங்க. இருந்தாலும் 160 வருடங்கள் எப்படி வாழ முடியும்? அதை எந்த கணக்கில் சொல்கிறாங்க அப்படின்னா, சுவாசத்தை நம்ம எடுத்துக்க கொள்ளக்கூடிய அந்த அளவு வச்சு சொல்கிறாங்க. சுவாசிக்கக்கூடிய அளவு, மூச்சு விடக்கூடிய அந்த அளவு வச்சு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாய் பார்த்தீங்கன்னா அடிக்கடி மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நிமிடத்திற்கு அது எத்தனை முறை மூச்சு விடுதுன்னு நம்ம கூட கால்குலேட் கூட பண்ணலாம். அப்படி பண்ணும்போது அது 40க்கு மேற்பட்ட மூச்சுகளை இழுத்து விடும் ஒரு நிமிடத்திற்கு. அதே மாதிரி அதனுடைய ஆயுள் காலம் பார்த்திங்கன்னா 13-14 வருடங்கள் மட்டும்தான். அதுக்கப்புறம் அது இறந்து போகுது. அது இயற்கையாகவே அது வயோதிகமாகி அதனுடைய செல்கள் அழிந்து அது இறந்து போகுது. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப குறைவாக மூச்சை இழுத்து விடுறது ஆமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிடத்திற்கு 5லேருந்து 6 முறை மட்டும்தான் மூச்சை இழுக்குது. அது 300லேருந்து 400 வருடங்கள் வரை வாழ்கிறது. அப்போ ரொம்ப ஸ்லோவாக மூச்சு விடுறது அதிகமான வருடங்கள் வாழுது. ஒரு சில பாம்புகள் இருக்குது. அந்த பாம்புகள் பார்த்திங்கன்னா ஒரு நிமிடத்திற்கு 2லேருந்து 3 முறை மட்டும்தான் மூச்சை விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது 1000 வருடங்கள் வாழும் அந்த பாம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிறதுலே அதிகமான வருடங்கள் வாழக்கூடியது பாம்புன்னே சொல்லலாம். ஒரு சில பாம்புகள், எல்லா பாம்பும் கிடையாது, ஒரு சில பாம்புகள் 2லேருந்து 3 முறை மட்டுமே ஒரு நிமிடத்திற்கு மூச்சு விடும். சரி, மனிதன் எத்தனை முறை மூச்சு விடுறான் அப்படின்னா ஒரு நிமிடத்திற்கு மனிதன் கிட்டத்தட்ட 20 முறை, 15லேருந்து 20 முறை மூச்சு விடுகிறான். அதனால் அந்த கணக்குப்படி பார்த்தா, நம்ம மூச்சு விடுற கணக்குப்படி பார்த்தா, ஒரு மனிதன் இப்படியே மூச்சு விட்டுக்கிட்டே இருந்தான் அப்படின்னு சொன்னால், கரெக்டாக அந்த 15லேருந்து 20 முறை மட்டுமே தொடர்ந்து மூச்சு விட்டுக்கிட்டே இருந்தான்னா அவன் 160 வருடங்கள் வாழ்வான். அப்போ இந்த மூச்சு எங்கே நமக்கு அதிகமாகுது குறையுது அப்படின்னா, நீங்கள் கோவப்படும் போது அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களோட நடைமுறையில் ஏகப்பட்ட விஷயங்கள் செய்கிறீங்க. கோவப்படுறீங்க, பதட்டமாக இருக்கீங்க, ரொம்ப அதிகமாக தூங்குறீங்க, அதிகமாக நடக்கிறீங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான மூச்சு உங்களுக்கு வெளியேறுகிறது. அப்போ அந்த டயத்துலேயும் மூச்சை நம்ம கரெக்டாக விடுறதுக்கு பயிற்சி செஞ்சோன்னு சொன்னால், அதை பிராணாயாமம்னு சொல்கிறாங்க, யோகான்னு சொல்கிறாங்க, மூச்சு பயிற்சின்னு சொல்கிறாங்க. இங்கெல்லாம் போயிட்டு நம்முடைய மூச்சினுடைய அளவை சரியாக கட்டுப்படுத்தும் பொழுது கரெக்டான ஆக்சிஜனும் உடம்புக்குள்ளே போகுது. இப்போ நீங்கள் மூச்சை வந்து இழுத்து விடுறது நம்ம சராசரியாக ஆக்சிஜனை உள்ளே இழுக்கிறது தான். இருந்தாலும் நீங்கள் டீப் ப்ரீத்திங் சொல்லக்கூடிய ஆழ்ந்த மூச்சை நம்ம கரெக்டாக மூச்சை கவனித்து இழுக்கும் பொழுது அதிகமான ஆக்சிஜன் உடம்புக்குள்ளே போகுது. அதனால் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
அப்போ இந்த மூச்சு பயிற்சியை நம்ம நிதானித்து விடுறதில்ல. தூங்கும்போது கூட நம்ம மூச்சு விட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம வந்து மூச்சு விடணும் அப்படின்னு சொல்லி விடுறதில்ல, அனிச்சையாக அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த மூச்சை கண்ட்ரோல் பண்ணி குறைவாக விடக்கூடியவர்களுக்கு ஆழ்ந்த மூச்சாக இருக்கணும், இழுக்கக்கூடியது ஆழ்ந்த மூச்சாக இருக்கணும். ஆனால் அடிக்கடி ஒரு நிமிடத்திற்கு குறைவான முறை மூச்சு இழுத்து விடணும். அப்படி இழுக்கும்போது உங்களுடைய ஆயுள் காலம் இயற்கையாகவே அதிகமாகும். இதுதான் அதில் உள்ள ரகசியம். இந்த ரகசியத்தை நம்ம வந்து எல்லா டயத்துலையும் பின்பற்ற முடியுமா அப்படின்னா முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் வச்சுக்கிட்டு அதில் மட்டும் அதிகமான மூச்சுகளை நம்ம அதிகமான ஆக்சிஜனை பெற முடியும். மூச்சு பயிற்சியின் மூலம் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்தில் அந்த மூச்சு இழுக்கக்கூடிய அந்த அளவை குறைச்சிக்கலாம். அப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்கள் குறைக்கும் பொழுது உங்களுடைய ஆயுட்காலம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே விலங்குகளில் அப்சர்வ் பண்ணி, விலங்குகளில் மூச்சு இழுக்கக்கூடிய வேகத்தை அப்சர்வ் பண்ணி அதிலிருந்து சரி குறைவான மூச்சு விடும்பொழுது மனிதனுக்கு ஆரோக்கியம் பெருகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நீங்களும் குறைவாக மூச்சு பயிற்சி மூலமாக ஒரு நிமிடத்திற்கு இழுக்கக்கூடிய அந்த 15லேருந்து 20 முறை என்பதை 10லேருந்து 15 முறையாக மாற்றும்பொழுது உங்களுடைய ஆயுளும் பெருகும் அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாக உண்மையாகப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ரொம்ப காலம் வாழணும் இந்த பூமியில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால், ஆரோக்கியமாக வாழணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய மூச்சினுடைய இழுத்து விடுகிற அந்த அளவை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் இழுத்து விடக்கூடிய மூச்சினுடைய அந்த ஆழம் என்பது அதிகமாக இருக்கணும். அதிகமான ஆக்சிஜனை உள்ளே இழுக்கணும், ஆனால் அதை சுலவாக விடணும். இப்படி ஒரு பயிற்சியை மூச்சு பயிற்சியாக யோக பயிற்சியில் செய்கிறாங்க. நம்ம அதில் கூட போய் கலந்துக்கிட்டு செய்யலாம். இப்படி உங்களுடைய மூச்சை நீங்கள் கவனித்து இழுத்து விடும்பொழுது உங்களுடைய ஆயுட்காலம் பெருகும். இன்னொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.